வணக்கம். Kaalaimurasu செய்திகள். கடலூரில் நடைபெற்ற மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறை தீர்க்கும் கூட்டத்தில் வீக்காட்டு பாளையத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் டி. ராதாகிருஷ்ணன் கோரிக்கை மனு அளித்தார். அந்த கோரிக்கை மனுவில் கூறியிருப்பதாவது, மோசடி ஆவணம் மூலம் தனி நபர் ஒருவர் நில அபகரிப்பில் ஈடுபட்டதாகவும், தனிநபர் அரசியல் செல்வாக்கு உள்ளவராக இருப்பதால் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் அச்சப்படுவதாகவும், கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி சிறுபளையூர் கிராமத்தில் பொதுப்பணித்துறை பரவனாறு நீர் வழித்தடத்தில் உள்ள 70 ஏக்கர் அரசு தரிசு நிலங்களை மோசடி ஆவண பதிவின் மூலம் அபகரிப்பு செய்து ஊழல் செய்ததாக கூறினார். மேலும் அந்த நபர் அதிகாரத்தில் உள்ள நபரென்பதால் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தயங்குவதாகவும், இதுவரை பலமுறை மனு அளிக்கும் நடவடிக்கை இல்லை. தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்டதற்கும் பதில் இல்லை என்றும், விசாரணை நடத்தினால் உண்மை வெளிவரும் எனவும் 2 ஆண்டுகளாக தாசில்தார் முதல் தலைமை செயலாளர் வரை பலருக்கும் பல மனு அனுப்பிவிட்டேன். யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், விசாரணை நடந்தால் உண்மை வெளிவரும் என்றும், எனது மனு மீது விசாரணை நடத்தி குற்றச்சாட்டு உண்மை என்றால் அபகரிக்கப்பட்ட அரசு நிலத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்றும், தவறு என்றால் என் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவும், அல்லது தரிசு நிலம் வழியாக கிராம சாலையில் இருந்து என் நிலத்திற்கு செல்ல 20 அடி அகலத்திற்கு ஆவண ரீதியாக வழி கொடுத்தால் போதும். எனவே மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்கள் எனது கோரிக்கையை பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுத்து உதவும்படி பணிவுடன் கேட்டுக் கொள்வதாக வீக்காட்டு பாளையத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் தனது மனுவில் தெரிவித்துள்ளார்.